வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் கனகாம்பரம் செடி, நாட்டு கனகாம்பரம் செடியிலிருந்து விதைகளை சேகரிப்பு செய்வது பற்றி ஒரு சிறிய வீடியோ பதிவு. வீடியோ உள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நன்கு முற்றிய அந்த செடியில் இருக்கக்கூடிய அந்த விதைகளை எடுத்துக்கிறோம். நன்கு முற்றிய இந்த விதைகளை பறிப்பதன் மூலம்தான் அதன் பூக்கும் திறன் அதிகரிக்கும். அப்படியே விட்டுறக்கூடாது. இப்போ இது முற்றிய நிலையில் இதிலிருந்து நமது விதைகளை சேகரித்து கொள்ளலாம். நன்கு முற்று காய்ந்த நிலையில் இருக்கும். இவ்வாறாக கொத்தாக காணப்படும். இதிலிருந்து நம்ம விதைகளை வெளியே எடுத்துக்கொள்ளலாம். நன்கு காய வைத்து அடுத்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒரு ஒரு பீஸாக எடுத்துக்கலாம். இதன் ஒவ்வொரு விதையிலிருந்தும் அந்த நான்கு விதைகள் காணப்படும். அந்த நெத்தில் பார்த்தீங்கன்னா நான்கு விதைகள் காணப்படும். அதன் தோற்றம் மெல்லிய மெல்லிய தோலினை உடையதாக காணப்படும். இதே போன்று நான்கு விதைகள் காணப்படும். ஒவ்வொரு நெ நெற்று என்று சொல்லக்கூடிய அதில் நான்கு விதைகள். இதை வெயிலில் காய வைத்து நாம் உற்பத்தி செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.